மரியாயே வாழ்க. அன்பான mariyannaikanapor YouTube channel நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற ஓராண்டு தொடரில் இருக்கின்றோம். மாதா பற்றிய அரிய தகவல்களை இந்த ஒரு வருடம் முழுவதும் நீங்கள் பார்க்கலாம். இந்த செய்தி உங்களுக்கு WhatsAppல் வேணும்னா தினந்தோறும் MMJ அப்படின்னு டைப் பண்ணி உங்கள் பேர், ஊர், அதை கீழே இருக்கின்ற நம்பருக்கு, ஸ்க்ரீனில் போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் WhatsAppல் மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு இந்த தொடர் முழுவதும் உங்களுக்கு WhatsAppலேயே நாங்கள் அனுப்பிச்சிருவோம். நண்பர்களே, மாதா தீர்க்கதரிசி அவர்கள் கூறிய தீர்க்க தரிசனங்கள் அப்படின்ற தொடரை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம், இந்த 7 வீடியோக்கள். அந்த வகையில் இன்றும் மாதாவின் தீர்க்க தரிசனம் ஒன்று பார்க்க போகின்றோம். மிக முக்கியமாக சொன்ன ஒன்று. இந்த தீர்க்க தரிசனம் பிரான்ஸ் நாட்டில் 1846ஆம் ஆண்டு சலேத் என்ற மாதாவின் புகழ்பெற்ற இப்போது இருக்கின்ற திருத்தலத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சி. மாதா சொன்ன தீர்க்க தரிசனம். மாதா சொன்னது எதுவுமே இதுவரைக்கும் பொய்க்கவில்லை. அந்த வகையில் இந்த தீர்க்க தரிசனம் பொய்க்காமல் அப்படியே நடந்துச்சு. ஐரோப்பாவில் மாதா பிரான்ஸ் நாட்டில் அந்த சலேத் என்ற அந்த மலைப்பகுதியில் காட்சி கொடுத்தாங்க. காட்சி கொடுத்து எச்சரித்தாங்க உலகத்தை. இந்த உலகம் பாவத்தில் மூழ்கி இருக்குது, என்னுடைய மகனை நோகடிக்குது, மகன் ரொம்ப வருத்தமாக இருக்கிறார், நீங்களாம் மனம் திரும்புங்கள், நீங்கள் மனம் திரும்பணும், மனம் திரும்பலைன்னால் உங்களுக்கு தண்டனை கிடைக்கும். எப்படின்னால் உங்களுடைய நாட்டில் உருளைக்கிழங்கு விளைச்சல் பாதிக்கப்படும், உருளைக்கிழங்கு உங்களுக்கு விளையாதுன்ட்டாங்க மாதா. உருளைக்கிழங்குன்றது ஐரோப்பாவில் ஒரு மிக முக்கியமான உணவுப் பொருள், உருளைக்கிழங்கும் கோதுமையும். அந்த உருளைக்கிழங்கு விளைச்சல் இருக்காதுன்னாங்க. ஏன்னா நீங்கள் மனம் திரும்பணும், என்னுடைய மகன் ரொம்ப ரொம்ப வேதனைப்படுறார் உங்களுடைய பாவ வாழ்க்கையினால், அதில் மனம் திரும்புங்க அப்படின்றாங்க. மக்கள் மனம் திரும்பிய பாடு இல்லை. மாதா சொன்னவாறே உருளைக்கிழங்கு விளைச்சல் பாதிச்சிச்சு. எங்கேயுமே உருளைக்கிழங்கே விளையலை. விதைக்கிறாங்க, நடுறாங்க, செடி வருது, ஆனால் உருளைக்கிழங்கு இல்லை. வந்தாலும் பூச்சி பிடிச்சி உருளைக்கிழங்கு சொத்தையாகி போய் எல்லாமே அழிஞ்சு போச்சு. ஐரோப்பா கண்டம் முழுவதும் உருளைக்கிழங்கு விளைச்சல் பாதிக்கப்பட்டுருச்சு. மாதா மறுபடியும் எச்சரிக்கிறாங்க. நான் ஏற்கனவே உங்களுக்கு வார்னிங் கொடுத்தேன், எச்சரித்தேன், உருளைக்கிழங்கு விளைச்சல் பாதிக்கப்படும்னு. நீங்கள் கேட்கல, மனம் திரும்பலை, மீண்டும் கடவுளை நோக்கடிக்கிறீங்க, உங்கள்ட்ட ஜபம் இல்லை, ஜபத்துக்கே நீங்கள் நேரம் ஒதுக்கிறதில்ல அப்படின்ட்டு மாதா ரொம்ப ரொம்ப வேதனைப்பட்டு கண்ணீர் விட்டு அழுது. சலேத்து மாதா சுருவத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு கையும் மூஞ்சில் வச்சு மூடிட்டு அழுவாங்க மாதா உட்காந்துக்கிட்டு. அவ்வளோ அழுகை அழுகிற அளவுக்கு என்னுடைய மகன் வேதனைப்பட்டிருக்காருன்றதை காமிக்கிறது அப்படி மாதா பண்ணாங்க.
என்ன சொன்னாங்கன்னா, மறுபடியும் ஒரு தீர்க்க தரிசனம், மிகப்பெரிய பஞ்சம் உண்டாக போகுது, நீங்கள் மனம் திரும்பவில்லை என்றால் நிறைய பேர் மடிவார்கள் சாப்பாடு இல்லாமல், மனம் திரும்புங்கள், எச்சரிக்கை அப்படின்றாங்க மாதா. மக்கள் கேட்கவில்லை. மாதா சொன்னவாறு பஞ்சம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஐரோப்பா கண்டம் முழுவதும் மிக கொடிய பஞ்சம். கோதுமை விலையில், உருளைக்கிழங்கு விலையில் சாப்பிட்றதே அந்த ரெண்டு தான் அவங்க. கோதுமை தான் அவங்களுக்கு மிக முக்கியமான உணவுப் பொருள். ரெண்டும் போயிடுச்சு. பஞ்சம் தலைவிரிச்சாடுச்சு. நார்த்து வடக்கு பிரான்ஸ்லேருந்து அயர்லாந்து வரைக்கும் எதுவுமே விளையில. கோதுமை உருளைக்கிழங்கு விலையில மக்கள் பஞ்சத்தில் லட்சக்கணக்கில் மடிஞ்சாங்க. அயர்லாந்தில் மட்டும் 10 லட்சம் பேர் இறந்தாங்க. மாதா சொன்ன தீர்க்க தரிசனம் நிறைவேறுனுச்சு. மாதா தண்டிக்கல, மாதா வார்னிங் கொடுத்தாங்க, மனம் திரும்புங்க, இல்லைன்னா இந்த மாதிரி வரும்னாங்க. மக்கள் கேட்கல, அதே மாதிரி நடந்துச்சு. தீர்க்க தரிசனம் நிறைவேறுனுச்சு. அப்புறம் 1849 அந்த பஞ்சம் முடிஞ்சிச்சு. முடிஞ்சு இயல்பு நிலைக்கு வந்தாங்க. அப்போ இதில் என்ன செய்தின்னா, ஜபம், தபம், மனமாற்றம், இதை மாதா வலியுறுத்தினாங்க. மாதா சொன்ன தீர்க்க தரிசனம் அங்கே நிறைவேறுனுச்சு. அன்பானவர்களே, மாதா என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஜபம், தபம், பரிகாரம். எங்கே போனாலும் இதான் சொல்கிறாங்க. ஜபத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஒரு நாளைக்கு ஒரு பரலோகத்து மந்திரம், ஒரு அருள் நிறைந்த மாதிரி ஜபமாச்சும் சொல்லுங்கன்றாங்க மாதா சலயத்தில். அந்த சலயத்தில் தான் மாதா வெள்ளிக்கிழமைகளில் கறி சாப்பிடாதீங்கன்னாங்க. மாதா மாமிச உணவு எடுக்காதீங்க அன்றைக்கி, என் மகன் இறந்த நாள், உங்களுக்காக இறந்தார் வெள்ளிக்கிழமை, அந்த நாளில் நீங்கள் கறி சாப்பிட்றது மிக மிக மனநோகடிக்குது என்னன்னு மாதா சொன்ன செய்தி அங்கே தான், சலயத்தில் தான். ஸோ இந்த மாதிரியான வார்னிங்ஸ்லாம் மாதா கொடுக்குறாங்க. மாதா கொடுக்கின்ற அந்த எச்சரிக்கையை ஏற்று ஜபத்திலும் தபத்திலும் வாழ்வோம். அன்பானவர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். மாதாவின் தூதராக இருந்து இந்த செய்தியை மாதா சார்பாக எல்லாருக்கும் நீங்கள் பரப்புங்கள். தேவான்னையின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவத்தாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.